ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோவில் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக நம்ம டிவிகே மாநாடு போயிருந்தோம் இல்லையா? ஸோ மாநாடு முடிஞ்சு நம்ம எப்படியாவது விஜய் அண்ணாவை பார்த்துறணும் அப்படின்னு விஜய் அண்ணாக்கு ஸ்டேஜ்க்கு முன்னாடி போட்டிருக்க அந்த ரூமில் தான் விஜய் அண்ணா இருக்கான்னு சொன்னாங்க. ஸோ பார்க்கலாம், நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், பட் முடியலை. பட் நிறைய கேரவான்ஸ் இருந்தது. அது வந்து விஜய் அண்ணாக்கா, விஜயோட அம்மா அப்பாக்கான்னு தெரியலை. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியும், என்ன அப்படின்னா ஒயிட் கலர் கேரவான் அந்த வேனில் தான் வந்து நம்ம விஜய் அண்ணா வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. ஸோ அந்த வேனை தொட்டு அதனோடு நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது வந்து நம்ம விஜய் அண்ணா கூடயே நின்று ஃபோட்டோ எடுத்த மாதிரி, அவரோட கை குலுக்கி மகிழ்ந்துக்கிட்ட மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. இருந்தாலும் நம்ம முயற்சியை விடக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப நம்ம அந்த கேரவான்ஸ் இருக்கிற ஏரியா கிட்டக்கே போனோம். பட் ஒரு கருப்பு கேரவானுக்கு அந்த சைடு ரூம் இருந்தது. அங்கே தான் வந்து பவுன்சர்லாம் நின்றுட்டு நம்மளை உள்ளே அலோவ் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக அங்கே தான் விஜய் அண்ணா இருக்கார். பட் போயிட்டாருன்னாங்க, பட் போகலை. இவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறனால அவர் உள்ளேயே தான் இருந்தார். இந்த முறை வேணால் நம்ம முயற்சி தோற்றுக்கலாம். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம விஜய் அண்ணாவோட ஃபோட்டோ எடுப்போம், வீடியோ எடுப்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நம்பிக்கையோடு இருப்போம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.